இன்றைக்கி சிம்பிளான கோஸ் பொரியல் செய்ய போகிறோம், கேபேஜ் பொரியல். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. 1/4 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடுகு ரெண்டும் சேர்த்து அரை ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, ஃப்ரை ஆகட்டும். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. 4லேருந்து 5 பச்சை மிளகா சேர்க்குறேன். ரெண்டை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப டீப் ஃப்ரை ஆகணும்னுலாம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கோஸ் சேர்த்துக்கலாம். கோஸ் சேர்த்துட்டு இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கோஸ் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆயில், ஆனியன், Green Chilli எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இதுக்கு தண்ணி சேர்க்க வேண்டாம், ஏன்னா கேபேஜில் தண்ணி வரும். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலை பருப்பு எடுத்து இந்த மாதிரி மீடியம் பதத்துக்கு நான் வேக வச்சுருக்கேன். சும்மா இப்படி உடச்சா உடஞ்சா போதும், ரொம்ப வேகணும்னால இல்லை. இப்போ ஒரு கைப்பிடி கடலை பருப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இடையில அப்பப்போ எடுத்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க, சிம்பிளான கேபேஜ் பொரியல் ரெடி ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லா வெஜிடபிள்ஸ் கூடயும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு 2 நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா கேபேஜ் நல்லா குக் ஆகிடும். அவ்வளோதாங்க, சூப்பரான கேபேஜ் ரெடி ஆகிடுச்சு. இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் தேங்காய் போட்டதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான், சூப்பரான கேபேஜ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், அட்டகாசமான கேபேஜ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.